ஐம்பூதத்தே இருந்து அபகரித்த இந்த உடல் செய்ம்பாவ புண்ணியத்தால் சேருமிடம் எவ்விடமோ என்ற இந்த வரிகள் சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நான் எழுதியது. இதன் மீதி பகுதி எங்கே என்று நைந்து போன பழைய குறிப்புத்தாள்களில் தேடினேன், கிடைக்கவில்லை. சரி, புதிதாக எழுதலாம் என்று எழுதினேன். அதுவே இது. எது மீதி? ஒரு நொடி எந்தன் சுயநலத்தாலே உள்வயிறடைந்தாயே, சிறு உருதானே இரு என இடமும் உணவும் கொடுத்தேனே. ஆனால் நீயோ என் வயிறு அனைத்தையும் ஆக்கிரமித்திட்டாய். நான் இதை இனியும் அறம் என பொறுத்தால் என் வயிறு என்னாகும் என்றொரு பெண்தான் தன் மகவு என்னிடம் தவிப்புடன் பேசுகிறாள். ஆசையின் உருவே வெளியேறு என்று என்னை அவள்தான் விரட்டுகிறாள். வாடகை வீட்டில் வசிப்பதும் வயிற்றில் வாழ்வதும் ஒன்றேதான். வீட்டுக்குரியவள் விரட்டியதால் நான் விழுந்தேன் மண்ணுலகில். வீட்டுக்குரியவள் விரட்டியதால் நான் விழுந்தேன் மண்ணுலகில். மண்ணில் விழுந்து அதை உண்டு வளர்ந்திடும் மனிதனும் நானானேன். மண்ணில் விழுந்து அதை உண்டு வளர்ந்திடும் மனிதனும் நானானேன். உண்டு வளர்ந்திட உதவிய நீர்நிலம் காற்றென அத்தனையும், உண்டு வளர்ந்திட உதவிய நீர் நிலம் காற்றென அத்தனையும் எம்மிடம் எடுத்ததை வட்டியும் முதலுமாய் எடு எடு என்கிறது. இம்மையில் எதை நான் எவரிடமிருந்து எடுத்தேன் என்றிடுமுன், இம்மையில் எதை நான் எவரிடமிருந்து எடுத்தேன் என்றிடுமுன், மூர்க்கன் காற்றினை கடனாய்த் தந்தவன் மூச்சினைப் பிடுங்குகிறான். மூர்க்கன் காற்றினை கடனாய்த் தந்தவன் மூச்சினைப் பிடுங்குகிறான். நீர் எனும் கொடியவன் நெரிக்கிற நெறியில் இரத்தம் உறைகிறது. அக்கினி என்பவன் உடல் சூடு எனதென அபகரித்து ஓடுகிறான். அக்கினி என்பவன் உடல் சூடு எனதென அபகரித்து ஓடுகிறான். முக்கிய உடல் அது முழுதும் எனதென மண்ணும் கேட்கிறது. முக்கிய உடலது முழுதும் எனதென மண்ணும் கேட்கிறது. நாய்களின் நடு ஒரு எச்சில் இலை என நான் கிடந்திருக்கையிலே, நாய்களின் நடு ஒரு எச்சில் இலை என நான் கிடந்திருக்கையிலே, பேய்களைப் போல் ஐம்பூதம் அதனதன் பொருள் எடுத்து ஓடிய பின், பேய்களைப் போல் ஐம்பூதம் அதனதன் பொருள் எடுத்து ஓடிய பின், மெய்யெனும் மெய்யது மேனியின் நிலையது, மெய்யெனும் மெய்யது மேனியின் நிலையது, மேதினி வாழ்க்கையது. பொய் இதன் வாழ்வது பொய் இவன் உடலது பொருளெலாம் பிறர் பொருளே. பொய் இதன் வாழ்வது பொய் இவன் உடலது பொருளெலாம் பிறர் பொருளே. கையறு நிலை இவன் கடனுடல் கடன்களை கழித்த பின் எது மீதி? கையறு நிலை இவன் கடனுடல் கடன்களை கழித்த பின் எது மீதி?